ஐயோ அம்மா, என் தலை வலிக்குதே. ஐயோ, என்னால தலைவலியை தாங்க முடியலையே. ஐயோ அம்மா, என்னம்மாச்சு உங்களுக்கு? ஏம்மா இப்படி ஹால்ல படுத்து கிடக்குறீங்க? ஏம்மா இப்படி அழுதுட்டு இருக்கீங்க? அம்மா அம்மா, என்னம்மா, ஏன் இப்படி ஆச்சு? என்னம்மாச்சு உங்களுக்கு? சொல்லுங்கம்மா. என்னன்னே தெரியலடி, காலையில இருந்து ஒரே தலைவலி, என்னால தாங்கவே முடியல. தலைவலியா? தலைவலி எதுக்குமா வந்தது? நீங்களே ஒரு பெரிய தலைவலி, உங்களுக்கு போய் தலைவலி கொடுத்தது பாருங்க. அந்த தலைவலிக்கு எவ்வளவு திமிரு இருக்கும் பாருங்க. என்னடி தலைவலிக்குதுன்னு படுத்துட்டு இருக்கேன், எழுந்து வந்தா கும்மிடுவேன்.
ஏய் பூமாரி, கம்முனு இரு. அம்மாவே தலைவலியில் அவஸ்தைப்பட்டுட்டு இருக்காங்க, இப்போ போய் காமெடி பண்ணிட்டு இருக்க.
காமெடி பண்ணா அம்மா தலைவலி போயிடும் தாண்டி காமெடி பண்ணேன். நீ பண்ற காமெடியை கேட்டா போற தலைவலி கூட எனக்கு திரும்பி வந்து என்னன்னு கேட்டு போற மாதிரி இருக்கு. கொஞ்ச நேரம் அமைதியா இரு, கொன்றுவேன். பத்தியா, இந்த அம்மாக்கு தலைவலி வந்தா கூட நம்மள திட்டுறத நிறுத்தவே இல்லை. தலை வலிக்கிறதால திட்டுறதோட நிறுத்துறேன். தலைவலி நல்லாவட்டும், போட்டு பொளக்குறேன்.
ஆமாம்மா, இவளுக்கு ரொம்ப வாய்க்கொழுப்பு ஜாஸ்தியாயிடுச்சு. கொஞ்சமாச்சும் பயப்படுறாரா பாருங்க, எப்போ பார்த்தாலும் ஏதாச்சும் உங்களை பேசிக்கிட்டே இருக்கா.
சரி சரி இருங்கம்மா, நான் இப்பவே டேடிக்கு கால் பண்ணி உங்களுக்கு டேப்லெட் வாங்கிட்டு வர சொல்றேன். அதையாச்சும் சீக்கிரம் செய்யுடி, என்னால் தலைவலி தாங்க முடியல. ஹலோ அப்பா, அம்மாக்கு ஒரே வயிற்று வலி அம்பா.
ஏய் ஏய், அம்மாக்கு வயிற்று வலி இல்லடி, தலைவலிடி.
ஆ ஆமா ஆமா, தலைவலி தலைவலி, அம்மாக்கு தலைவலியாப்பா. வரும்போது சீக்கிரமா டேப்லெட் வாங்கிட்டு வாங்க. ஒரு பெத்த தாய்க்கு தலைவலிக்கும் வயிற்று வலிக்கும் வித்தியாசம் தெரியாத பொண்ணை நான் பெத்து வச்சிருக்கனே, கடவுளே என்னை காப்பாத்து. அம்மா, தலைவலின்னு வயிற்று வலின்னு தப்பா சொல்லிட்டேன், தலைவலியை மாத்தி வயிற்று வலின்னு. அதுக்குள்ள பெத்த பொண்ணு அப்படி இப்படின்னு பேசுற, போமா. சரி சரி அப்பா, நீங்க சீக்கிரம் வரும்போது டேப்லெட் வாங்கிட்டு வாங்க. என்னடி பண்ற என் தலையாண்ட? அம்மா இருங்கம்மா, உங்களுக்கு தலைவலி சொன்னீங்கல்ல, அதுதான் நான் தலையை கொஞ்சம் அப்படியே பிடிச்சி விடுறேன்.
ஐயோ, என்ன இவ திடீர்னு அம்மாக்கு தலை பிடிச்சி வைக்கிறேன்னு அம்மா வயசெல்லாம் வைக்கிறேன், அதை நம்ம பண்ணாதானே. மாமா இருங்கம்மா, நான் வேணா உங்களுக்கு கால் பிடிச்சி விடட்டுமா?
ஐயோ, நான் எவ்வளோ அன்பும் பாசமும் இருக்கிற பிள்ளைங்களை பெற்று வச்சதுக்கு நான் எவ்வளோ கொடுத்து வச்சிருக்கணும். ஒரு பிள்ளையவும் தலை பிடிக்குது, ஒரு பிள்ளையவும் காலை பிடிக்குது. இப்போதானம்மா இந்த மாதிரி ஒரு பிள்ளைங்களை பெற்றதுக்கு நான் எவ்வளோ தப்பு பண்ணிட்டேன், பாவம் பண்ணிட்டேன்னு சொன்னேன். அதுக்குள்ள இவ புண்ணியம் பண்ணியிருக்காங்கிற. ஏய், அது அப்பப்போ கோவத்துல வர்றதாண்டி, அதெல்லாம் கண்டுக்கூடாது, கம்முன்னு இரு. ஐயோ அம்மா பூமாரி, நீ அப்படியே என் தலையை பிடிக்க பிடிக்க என் தலைவலியெல்லாம் கொஞ்சம் அப்படியே கம்மியாகிற மாதிரி இருக்கு. பத்தியம்மா பத்தியம்மா, இந்த பூமாரி கையில ஒரு மேஜிக் இருக்கு. அந்த மேஜிக் தான் இப்போ உன் தலைவலியை கம்மி பண்ண வைக்குது. சரி சரி, ரொம்ப நேரம் படுத்திருந்தா மேஜிக் வேலை செய்யாது. நீங்க அப்படியே எழுந்து உட்காருங்க பார்க்கலாம். ஏய், எனக்கு வலிக்குதுடி, என்னால உட்காரலாம் முடியாதுடி.
அம்மா, நான் தான் உங்கள் காலெல்லாம் பிடிச்சி விட்டு உங்கள் கால் வலி தான் கம்மி பண்ணிட்டேனே, உங்களால் எழுந்து உட்கார வைக்க முடியும், உட்காருங்கம்மா.
சரி சரி இருங்க, அப்படியே பொறுமையா எழுந்துக்கிறேன். அம்மா இப்ப எப்படிம்மா இருக்கு?
பரவாயில்லடி, கொஞ்சம் கம்மியா இருக்கு. கொஞ்சம் சூடா கப் காஃபி குடிச்சா நல்லா இருக்கும்னு தோணுது.
அம்மா வெயிட் பண்ணுங்க, நான் போய் காஃபி போட்டு கொண்டு வரேன்.
ஏய், உனக்கு காஃபி போட தெரியுமாடி?
அம்மா, நான்லாம் எத்தனை ரீல்ஸில் பார்த்துருக்கேன் காஃபி போடுறது, அசால்ட்டாக போடுவோம்மா, இருங்கம்மா.
பாத்துடி, கையை காலை ஏதாவது சுட்டுக்க போற.
அதெல்லாம் சுத்துக்க மாட்டேம்மா, நான் போய் உங்களுக்கு காஃபி போட்டு வரேன், இருங்கம்மா. பாலை ஊற்றி டீ பொடி போட்டு எல்லா சர்க்கரையை போட்டு கொதிக்க வச்சாச்சு. இதை எப்படி வடிகட்டுறதுன்னு தான் தெரியல. அம்மா, அந்த டீ வடிகட்டி எங்கம்மா இருக்கு?
அங்கதான் ஷெல்ஃப்ல இருக்கு பாருடி.
ஷெல்ஃப்லையா? எந்த ஷெல்ஃபில்?
ஏய், அந்த கபோர்ட்ல பாருடி.
சரி சரி, நான் எடுத்துட்டு வரேன். அப்பா, எப்படியோ டீயை வடிகட்டி எடுத்தாச்சு. எடுத்துட்டு போய் முதல்ல அம்மா கிட்ட கொடுத்து குடிச்சிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லணும். அம்மா, உங்களுக்கு காஃபி ரெடி.
ஏய், நான் உன்னை டீ தானடி கேட்டேன்.
சாரி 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 சாரி, நான் போடக்கூட டீ தான், வாய் தவறி காஃபின்னு வந்துருச்சு. இந்தாங்க இந்த காஃபி, சாரி இந்த டீ எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி சொல்லுங்க.
குடு, குடிக்கிறேன், என்ன பண்றது?
அம்மா, நீங்கள் எந்த அளவுக்கு சலிச்சுக்கிற அளவுக்கு இருக்காது, இது ஓரளவுக்கு நல்லா தான் இருக்கும். குடிங்க குடிங்க.
அம்மா, சூப்பரா இருந்துச்சு தேனே நீ வச்ச டீ. நீ வச்ச டீயை குடிச்ச உடனே என் தலைவலி எல்லாம் பஞ்சா பறந்து போச்சு.
அப்படியாம்மா, நல்லா இருக்காம்மா நான் வச்ச டீ?
சூப்பரா இருந்ததுமா. அம்மா, எனக்கு கொஞ்சம் கொடுங்கம்மா, நான் டேஸ்ட் பார்க்கறேன்.
ஏ poomari, நீ ஒன்றும் ஃபீல் பண்ணாத, உனக்கு எனக்கும் கிச்சனில் இருக்கு, நம்ம அங்கே போய் ஊற்றி குடிப்போம்.
அப்படியா, எனக்கு கூட இருக்கா?
வா வா, நம்ம போய் டீ குடிப்போம்.